பார்த்துருப்பீங்க இல்லைங்களா? அதில் கடைசி லிங்கம் என்ன லிங்கம்? ஈசானிய லிங்கம். அந்த லிங்கம் பக்கத்தில் வராரு. வந்தமாக்கா ஒரு சின்ன குகை மாதிரி இருக்கு, அங்கே போய் உட்காந்துடுறாரு.
என்னம்மா என்னம்மா
ஒரு சின்ன குகை மாதிரி இருந்தோடனே அங்கே போய் உட்காந்துடுறாரா.
போயிட்டியாம்மா?
கொஞ்ச காலமாக அங்கே உட்காந்துட்டு தவம் பண்ணிட்டு இருக்காரு, யாருடைய இடைஞ்சலும் இல்லாமல்.
என்னம்மா வேணும்?
அப்போ அந்த ஊரில் அருணாச்சலம் செட்டியார்னு ஒரு செட்டியார் ஒருத்தர் வாழ்ந்துட்டு இருக்காரு.
நீ எங்க இருக்க?
அவர் அப்படியே கிரிவலம் வந்துட்டு ஈசானிய லிங்கத்தாண்ட வரும்பொழுது அவருக்கு என்னமோ மனசுல தோணுச்சு, அந்த பக்கத்தில் இருக்க குகையாண்ட போய் பார்த்தோமாக்கா ஒரு சாமியார் உக்காந்துங்கிறாரு.
என்னம்மா? ஆள் இருக்குதா? யார
அடடா சாமியார் உக்காந்துங்கிறாருன்னு சொல்லிட்டு அவரு என்ன பண்றாரு, காலில் விழுந்து வணங்கிட்டு சுற்றி வந்து அவரை வணங்கிட்டு வீட்டுக்கு போய் அவங்க மனைவி கிட்ட விஷயத்த சொல்றாரு.
எங்க கிட்ட ஆள் இருக்குதாடா? நீங்க எங்கன்னா போங்க, நான் ஆ பாப்பாக்கெல்லாம் அது முடியாதா? டைம் ஆயிடுமே.
சொன்ன உடனே அந்த அம்மா என்ன சொல்றாங்கன்னா, இவர் எவ்வளோ காலமாக உட்காந்துருக்காருன்னு தெரியல, பாவம் அவருக்கு ஏதாவது நான் டிஃபன் செஞ்சு தரேன், நீங்கள் எடுத்து போய் கொடுங்க, நல்லபடியாக அவர் சாப்பிட்டாருன்னா நாம் புண்ணியமானதாக கணக்காயிடுன்னு சொல்லி நல்லா அற்புதமாக ஒரு மசால் தோசை செய்து சட்னி கொஞ்சம் வச்சு எடுத்து போய் அவருக்கு கொடுத்து பாருங்கன்னாங்களாம்.
கொஞ்சம் முடிக்கா, சும்மா முடியுது. நீ எங்க போற? ஹலோ.
எடுத்துன்னு போய் இவர் என்ன பண்ணார், தோசையை கொஞ்சம் புட்டு சட்னியில் துவச்சி வாயில வச்சாராம். வாயாண்ட வச்ச உடனே ஆணு வாயை திறந்தாலும் புசுன்னு உள்ள போயிடுச்சான். நடந்த நிகழ்ச்சி இதெல்லாம். அவ்வளோதான். அந்த தோசை ஃபுல்லாக அவர் கொடுத்தாரு, வாய் உள்ளவே வைக்கல, வைக்கும் போதே உள்ளே போயிடுச்சு இழுத்துக்கின்னு. அது வரைக்கும் தினம் இவர் கொஞ்ச நாளாக இவர் என்ன பண்ணுறாரு, அவருக்கு தினம் தோசை இட்லி மாற்றி மாற்றி ஒரு ஒரு டிஃபனை எடுத்தாந்து காலையில் கொஞ்சம் கொஞ்சம் டிஃபனை இவருக்கு கொடுத்துட்டு அப்புறம் என்ன சொல்கிறாரு, சாமி இந்த இடம் வந்து ரொம்ப நெருக்கடியாக இருக்குது, நீங்கள் உட்காந்துருக்க இடம், நான் இதுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன கொட்டகை போட்டு தரேன், நீங்கள் அங்கே வந்து உட்காந்துக்கன்னு சொல்லிட்டு அவர் இட்டு போய் அங்கே உட்கார வைக்கிறார் ஒரு சின்ன கொட்டகையை போட்டு. கொஞ்ச நாள் ஆன உடனே இவருக்கு அது வரைக்கும் இந்த அருணாச்சல செட்டியாருக்கு குழந்தையே கிடையாதான். கிட்டத்தட்ட கல்யாணம் ஆகி ஒரு இருபது ஆண்டுகள் ஆச்சு. இவருக்கு இந்த சாப்பாடை கொடுத்து அவரை எட்டாந்து அந்த கொட்டைகளை உட்கார வச்சார் பாரு. அடுத்த பத்தாவது மாதம் அவருடைய மனைவி ரெண்டு ஆண் குழந்தை பெற்றாங்களாம். இது நடந்த நிகழ்ச்சி, கதையில் இது நடந்த நிகழ்ச்சி. இதெல்லாம் அருணாச்சலம் செட்டியார் அண்ணாமலையில் வாழ்ந்தவர் அவர், நாட்டுக்கோட்டை நகரத்தார். அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, ரெண்டு குழந்தை பிறந்த உடனே அவருக்கு ஆனந்தம் தாங்கலை. நாம் என்ன பண்ணணும், இவருக்கு ஏதாவது இன்னும் கொஞ்சம் நல்லதாக செய்யணும் அந்த இந்த சாமியாருக்குன்னு சொல்லிட்டு அவர் பக்கத்தில் இருக்கிற இடத்தெல்லாம் வாங்கி ஒரு பெருசாக ஒரு ஆசிரமம் ஒன்று கட்டலாம் அப்படின்னு சொல்லி மனசில் நினச்சின்னு இவர் காலில் வந்து விழுந்தாராம். என்னடா என்ன விஷயம் அப்படின்னாராம். இல்லை, இந்த இடத்துல கொஞ்சம் பெருசாக இந்த இடத்தெல்லாம் வாங்கி ஆசிரமம் கட்டலான்னு பார்க்குறேன், அதனால் வந்து நான் இப்போ கலெக்டர்கிட்ட போய் மனு கொடுக்க போகிறேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னாராம். போடா அப்படின்னாராம். சொன்ன உடனே இவர் கலெக்டர்கிட்ட போனார். போயிட்டு மனு எழுதி கொடுத்து, இந்த மாதிரி நான் அந்த சாமியார் ஒருத்தர் இருக்கார், அவருக்கு வந்து ஒரு ஆசிரமம் கட்டணும், அதுக்கு நீங்கள் பர்மிஷன் கொடுக்கணும்னு சொன்ன உடனே இவர் கலெக்டர் என்ன சொல்கிறாரோ, அப்படியெல்லாம் பர்மிஷன் கொடுக்க முடியாது, நான் வந்து அவரை பார்க்குறேன், எனக்கு மனசுக்கு அவர் உண்மையான சாமியாருன்னு தோணுச்சுன்னா உனக்கு இடம் கொடுக்கறதுக்கு நான் ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னாராம். இந்த கலெக்டரு ஒரு பத்து வருஷமாக சுவாச பிரச்சனையில் அவஸ்தைப்பட்டு இருக்கார். மூச்சு வாங்கும், அப்படியே நுரையீரல் பாதிப்பு அவருக்கு. குனிஞ்சாருன்னா மூச்சு வாங்கும், நிமிர்ந்தாருன்னா மூச்சு வாங்கும், வேகமாக நடந்தால் மூச்சு வாங்கும். அந்த மாதிரி இவருக்கு என்னென்னமோ பிரச்சனை எல்லாம் இருந்த உடனே அவருடைய வருமானத்தில் அந்த காலத்தில் ஒரு பத்தாயிரம் ரூபாய் சேர்த்து வச்சிருக்காரு, லண்டனுக்கு போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய அந்த நுரையீரல் பிரச்சனைக்காக. அப்போ இவர் அருணாச்சல செட்டியார் போய் அவர்கிட்ட சொன்ன உடனே, நான் வந்து அவரை பார்க்குறேன், என் மனசில் என்ன தோணுதோ அதை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாரு, ஒரு ரெண்டு நாள் பொறுத்து ஒரு தேதி சொன்னார், நான் அப்போ வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ரெண்டு நாள் கழிச்சு வந்தார். வந்து இந்த சாமியாரை பார்த்தாரு பாரு. பார்த்த உடனே என்ன நினைச்சாரோ தெரியல, அப்படியே சாஷ்டாங்கமாக காலில் விழுந்தாராம். விழுந்து அவரை கும்பிட்ட உடனே தலை மேலே கையை வச்சாராம் சாமியார். எழுந்தார் பாரு, மூச்சு திணறல் இல்லை, நுரையீரல் பாதிப்பு இல்லை, சுவாசமாக அப்படியே அற்புதமாக போதான் சுவாசம். இவருக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. அந்த பிரச்சனை அவர் தலையில கையை வச்ச உடனே தீர்ந்து போச்சான். அப்போ அவர் என்ன பண்றாரு, ஐயா இந்த இடத்துல உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ இடம் நான் கொடுக்குறேன் ஆசிரமம் கட்டுறதுக்குன்னு சொல்லி செட்டியார்கிட்ட பர்மிஷனை கொடுத்துட்டு இவர் என்ன சொல்றாரு, சாமியார் காலில் விழுந்து, ஐயா நான் வந்து என்னுடைய இந்த மருத்துவ பரிசோதனையை போய் பண்ணலாம் லண்டன்லன்னு சொல்லிட்டு நான் ஒரு பத்தாயிரம் ரூபாய் சேர்த்து வச்சிருக்கேன், அந்த பணத்தை எடுத்தாந்து நான் உங்க காலடியில் வைக்கிறேன், நீங்கள் ஏதாவது பண்ணிக்கோங்கன்னு சொல்லி வீட்டுக்கு ஓடி போய் அந்த பத்தாயிரம் ரூபாய் எடுத்தாந்து அவர் காலில் வச்சு வணங்கி இதை நீங்கள் ஏற்றுக்கணும் அப்படின்னாராம். சாமியார் சொல்கிறார், அட பாவி, எனக்கு எதுக்குடா இதெல்லாம், இந்த பணத்தை போய் நான் கையில் தோட்டேன்னா நான் இன்னொரு பிறவி எடுத்துன்னு இருக்கணும், எனக்கு அதெல்லாம் வேணாம். அங்கே ஒருத்தன் இருக்கான் பாரு மலையாண்ட, அவனுக்கு ஆன மாதிரி ஒரு புள்ள, அழகான ஒரு புள்ள, யாரு அண்ணாமலையார் அங்கே சுற்றின்னு இருக்கான், அவனுக்கு வந்து தேர் செய்யலான்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்கடா, இந்த பத்தாயிரம் ரூபாய் எதுவுமே அவன்கிட்ட கூட தேர் செய்யட்டும் அப்படின்னாராம். அவர் என்ன பண்ணாரு, கல